ஓம் சரவண பவாய. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருத்தணி. திருத்தணியில் உள்ள அழகான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் மலை குன்றுகளின் மேல் ஒரு கிரீடம் போலவும் இரு புறங்களிலும் வியக்கத்தக்க பரந்த காட்சியை கொண்ட மலைகளின் மத்தியில் இது அமைந்துள்ளது. இந்த திருத்தலம் புராண முக்கியத்துவம் வாய்ந்த திருத்தலமாக அமைகிறது. குன்றுதோராடும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக முருகப்பெருமானின் கிரீடத்தில் ஜொலிக்கும் வைரக்கல்லாக இந்த திருத்தலம் பிரகாசமாக இருக்குது. முருகக்கடவுளின் பெயர் தணிகாச்சலம் எனவும் கூறப்படுதுங்க. முருகப்பெருமான் தேவர்களின் துயரம் நீக்கும் பொருட்டு சூரபத்மனுடன் செய்த பெரும் போரும் வள்ளி அம்மையை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக நிகழ்த்திய சிறு கோபமும் தணிந்து அமர்ந்த தலம் ஆதலின் இதற்கு தணிகை என பெயர் அமைந்தது. தேவர்களின் அச்சம் தணிந்த இடம், முனிவர்களின் காம வெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை ஆகியவற்றை தணிக்கும் இடம் ஆதலாலும் இதற்கு தணிகை என்று பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமான் தன் கிரியாசக்தியாகிய தெய்வானையையும் திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டாற்போல் திருத்தணியில் தன் இச்சாசக்தியாகிய வள்ளி அம்மையை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ந்து இனிது வீற்று இருந்து அருள்கிறார். மேலும் இக்கடவுளை 5 குறிப்பிட்ட தினங்களில் தொடர்ந்து வழிபடும் பக்தர்கள் கடவுளின் ஆசியை பெற்றும் அவரது வாழ்க்கையில் அரிய பேறுகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திரேதா யுகத்தில் ராவணனை போரில் வென்று அதனால் ஏற்பட்ட பாவத்திற்கு பரிகார பூஜைகள் செய்ய ராமேஸ்வரத்துக்கு ராமர் போனார் இல்லைங்களா? அப்போது அவர் போகக்கூடிய வழியில் சிவபெருமான் வந்து கேட்டதற்கு இணங்க திருத்தணிகையில் முருகப்பெருமானை வழிபட்டு மன சாந்தி பெற்றதாக புராணங்கள் கூறுதுங்க. அதனால் அமைதியையும் மனசாந்தியையும் விரும்புகிறவங்க நம்முடைய திருத்தணிகையில் இருக்கக்கூடிய நம்முடைய முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் மனசாந்தி அமையுங்க. அதே மாதிரி துவாபர யுகத்தில் அர்ஜுனன் தென்பகுதிக்கான தீர்த்த யாத்திரை செல்லும் வழியில் இந்த திருக்கோயில் சுவாமியை தரிசித்து ஆசி பெற்றதாக புராணங்கள் சொல்லுதுங்க. திருத்தணிகையில் முருகனை வழிபட்டு தாரகாசுரனால் கவரப்பட்ட தமது சக்கரம் மற்றும் சங்கு முதலியவற்றை திருமால் மீண்டும் இந்த தலத்தில் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவர் உண்டாக்கிய விஷ்ணு தீர்த்தம் மலையின் மேல் கோயிலுக்கு மேற்கே இருக்குங்க. திருத்தணிகையில் பிரம்மதேவர் முருகப்பெருமானை பூஜித்து படைப்பு தொழில் செய்யும் ஆற்றலை திரும்ப பெற்றார். மேலும் சூரபத்மனால் கவரப்பட்ட தமது செல்வங்களையும் முருகன் அருளால் திரும்ப பெற்றாருங்களாம். கலைமகளும் இந்த தலத்தில் முருகன் பெருமானை பூஜிச்சாங்களாம். கிழக்கே மலை அடிவாரத்திலிருந்து மலை மேல் ஏறி செல்லும் வழியில் பாதி தொலைவில் மலைப்படிகளை அடுத்து வட பக்கத்தில் பிரம்மதேவர் உண்டாக்கிய பிரம்ம தீர்த்தம் இருக்குங்க. இது பிரம்ம சுனை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இதன் தென்கரையில் பிரம்மேஸ்வரர் கோவிலும் இருக்குங்க. சூரபத்மனால் தேவலோகத்திலிருந்து கவர்ந்து கொண்டு செல்லப்பட்ட சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு, சிந்தாமணி, கற்பகத்தரு முதலிய செல்வங்களை மீண்டும் பெறுவதற்காக இந்திரன் முருகனை இங்கு வந்து பூஜிச்சாருங்களாம். திருத்தணிகை மலைக்கு தென்புறத்தில் உள்ள ஒரு சுனையில் நீலோற்பல மலர் கொடியை வந்து நட்டு வளர்த்து அதன் பூக்களை கொண்டு காலை, மாலை, நண்பகல் என்று மூன்று வேளைகளையும் இந்திரன் வந்து முருகனை பூஜிச்சாருங்களாம். அதுபோல அவர் சாபித்து வணங்கிய அருள் பெற்ற விநாயகருக்கு செங்கழுநீர் விநாயகர் அப்படின்னு சொல்லி பெயர் இருக்குங்க. அவரால் உண்டாக்கப்பெற்ற நீலோற்பல மலர்களில் இருக்கக்கூடிய இந்த சுனைக்கு வந்து இந்திர நீலச்சுனை அப்படிங்கிற பெயர் வந்து இருக்குங்க. இந்த தீர்த்தமானது மலைக்கோயிலின் தெற்கு வாயிலுக்கு நேராக இருக்குதுங்க. இது கல்கார தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த தீர்த்தத்தின் நீர்தான் சுவாமியின் திருமுழுக்குக்கும் மழப்பள்ளிக்கும் வந்து எடுத்து சென்று பூஜைக்காக இந்த தீர்த்தத்தை பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த தீர்த்தத்தை தொலைவில் இருந்து மட்டும்தான் நம்ம வணங்கணுங்க. பக்கத்தில் போய் அதை வந்து எந்த வகையிலையும் வந்து போய் அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. பதி, பசு, பாசம் என்னும் இறை, உயிர், தலை ஆகிய முப்பொருள் இயல்புகளை கூறும் சைவ சித்தாந்த நுட்பங்களை இங்கு முருகனை வழிபட்டு திருநந்தி தேவர் அறிவுறுத்த பெற்றார். அவன் பொருட்டு முருகப்பெருமான் வரவழைத்த சிவ தத்துவ அமிர்தம் என்னும் நதியே இப்பொழுது நந்தியாறு என அழைக்கப்படுகிறது. முருகனின் அருளை பெற்ற நந்திதேவர் யாகம் புரிந்த குகை நந்தி குகை என அழைக்கப்படுகிறது. தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்த போது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்னும் நாகத்தினை நாணாகவும் கொண்டு கடைந்தனர். அங்கனம் கடைந்த போது வாசுகி நாகத்தின் உடலில் பல வடுக்களும் புண்களும் தழும்புகளும் ஏற்பட்டு பெரிதும் துயர் விளைவித்தன. ஒரு சுனையில் நாள்தோறும் முறையாக நீராடி முருகனை வழிபட்டு வாசுகி நாகம் அத்துயர்களில் நின்று நீங்கி உய்த்தது. அது ஆதிசேஷ தீர்த்தம் அப்படின்னு இங்கே இருக்குங்க. விஷ்ணு தீர்த்தத்திற்கு மேலே மலைப்பாதைக்கு தென்புறம் இந்த தீர்த்தம் இருக்குங்க. இங்கிருந்து தான் நம்ம வாசுகி அவங்க வந்து அந்த அவங்களோட துயரத்தை வந்து தீக்கிக்கிட்டாங்களாம். இங்கு முருகனை வழிபட்டு அகத்திய முனிவர் முத்தமிழ் புலமையையும் சிவ ஞானமையும் இங்கே தெளிவு பெற்றாராம். அவர் உண்டாக்கிய அகத்திய தீர்த்தமும் ஆதிசேஷ தீர்த்தத்திற்கு தென்கிழக்கில் இருக்குங்க. சற்று ஏறக்குறைய 600 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சிறந்த தவ யோகியாகிய நம்மளோட அருணகிரிநாதர் இந்த தலத்தின் பெருமையை திருப்புகழ் அப்படிங்கிற நூலில் வந்து மிக அழகாக வந்து பாடியிருக்கிறாரு. இவர் தம் பாடல்களில் தணிகை மலையை கைலாய மலைக்கு ஒப்பிட்டு புகழ்ந்துள்ளார். 150 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த சிறந்த தவ யோகியும் சித்தருமான ராமலிங்க வள்ளலார் சுவாமிகள் அருட்பிரகாச வள்ளலார் என அழைக்கப்பட்டவர். தமது திருவருட்பா நூலில் திருக்கோயிலின் முருகப்பெருமானை பற்றி பாடியிருப்பதும் திருத்தணிகை முருகனின் அருங்காட்சியினை சென்னையிலுள்ள தனது இல்லத்தில் கண்ணாடியில் முன்கண்டு தரிசித்து அருள் பெற்றதையும் உணர்ந்து அவர் சொல்லியிருக்கிறாருங்க அந்த பாடல்களில். மேலும் மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசுவாமி தீட்சதர் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். தணிகை மலையில் தமக்கு சங்கீத ஞானம் வேண்டி முருகனை பூஜித்த போது முருகப்பெருமான் அவர் நாவினில் அட்சர ஆசி அருளி அவருக்கு பாடும் திறமையை வழங்கினாருங்க. அன்னாரும் முதல் பாட்டாக ஓம் குரு குஹாய நம என்று முதல் அடி எடுத்து பாடலை பாடினார். இவ்வாறு பல அதிசயங்களை நம்மளுடைய தணிகை மலையில பற்பல அருளாளர்களுக்கு முருகப்பெருமான் அருளிருக்கிறாருங்க. திருத்தணியில் இருக்கக்கூடிய சரவண பொய்கையில் முருகப்பெருமான் சரவண பொய்கை தீர்த்தத்தில் கார்த்திகை பெண்களுக்கு குழந்தையாக அவதரித்த திருக்குளம்ங்க இது. இந்த திருத்தணிகை சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடுறவங்க தங்களது உடல் உபாதைகள் பாவங்கள் களையப்படுவதாக ஐதீகங்க. சரவண பொய்கையில் நீராடிய பின்பே படிக்கட்டுகள் வழியாக மலைக்கோயிலை எல்லாரும் சென்று அடைகிறாங்க. ஆடி கிருத்திகை திருவிழாவின் போது மலைக்கோயிலில் உற்சவர் அலங்காரத்துடன் பவனி வந்து தெப்பக்குளத்தில் தெப்பத்தில் சுற்றி வருவது கண்கொள்ளா காட்சியாக அமையுதுங்க. சப்த ரிஷிகள் என்று அழைக்கப்படக்கூடிய வசிஷ்டர் முதலான 7 முனிவர்கள் இங்கு முருகனை பூஜிச்சாங்களாம். இவங்க பூஜை செய்த இடம் மலையின் தென்புற திசையில இருக்குங்க. அவர்கள் அமைத்த 7 சுனைகளும் மற்றும் கன்னியர் கோயிலும் இங்கு இருக்குங்க. இந்த இடம் இப்போது 7 சுனை கன்னியர் கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடர்ந்த சோலைகளால் சூழப்பெற்ற பசுமைத்தன்மையும் நிறைந்த வெயில் நுழையாமல் அமைதி மிகுந்த இடமாக திகழ்கின்ற இந்த இடம் தவத்திற்கும் தியானத்துக்கும் ஏற்ற இடமாக விளங்குதுங்க. திருத்தணி நகரின் வெளிப்புறத்தில் நந்தி ஆற்றங்கரையில் பழமை வாய்ந்த விஜயராகவ சுவாமி, ஆறுமுக சுவாமி மற்றும் வீரட்டீஸ்வரர் திருக்கோயில்கள் அமைஞ்சிருக்குங்க. இவை 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. பழைய காலம் தொட்டு நீண்ட வருடங்களாக ஆறுமுக சுவாமி கோயிலில் அமைந்துள்ள மூலவரின் பாதத்தில், மார்பில், சிரசில் தொடர்ந்து 3 நாட்கள் சூரிய ஒளி விழுவது நமக்கு பார்க்க முடியுங்க. இது நம்மளுடைய பக்தி பரவசத்தை ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த சூரிய ஒளி படுறது இருக்குதுங்க. மாதாந்திர கிருத்திகை உற்சவ நாட்களில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் தரிசனத்துக்கு வருகை தர்றாங்க. அது அல்லாமல் பிரதி வருடம் டிசம்பர் 31, ஜனவரி 1 திருப்புகழ் திருப்படி திருவிழா மாவட்ட அளவில் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகுங்க. ஆடி கிருத்திகை திருவிழாவில் தென்னிந்தியா முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. இந்த திருவிழாவின் போது திருத்தணி நகரின் அனைத்து பகுதியிலும் பக்தர்கள் பக்தர்கள் திரளாக திரண்டு வர்றாங்க. ஆடி கிருத்திகை திருவிழாவின் போது சுமார் 1 லட்சத்துக்கு மேலான பக்தர்கள் வந்து மலர் காவடிகள் எடுத்து முருகனை தரிசனம் செய்கிறாங்க. இந்த திருவிழாவின் போது இரவு பகல் முழுவதும் பக்தர்கள் போடும் அந்த அரகரா கோஷம் இருக்குல்ல, அரகரா அரகரா அரோகரா அப்படிங்கிற இந்த கோஷம் வந்து மிக அழகாக இருக்குங்க. அப்படி நல்லா அவங்க எல்லாருமே ஆடி பாடி வந்து மேலே முருகரை பார்க்கறதுக்காக அவங்க போவாங்க. நம்மளுடைய திருத்தணி கோயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய படிக்கட்டுகள் வந்து ஒரு ஆண்டுக்குரிய படிக்கட்டுகள், அதாவது 365 படிக்கட்டுகள் இருக்குங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து இறைவனை பூஜை வந்து செய்கிறதாக, ஒவ்வொரு படிக்கட்டுகளும் ஒவ்வொரு நாட்கள் அப்படி இறைவனை பூஜை செய்கிறதாக இது அமையுதுங்க. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இந்த மாநில மக்கள் வந்து ஆங்கிலேய வழக்கத்தின்படி புத்தாண்டு கொண்டாடுவதற்கு பதிலாக தமிழ் கடவுளின் ஆசி பெற ஆங்கில புத்தாண்டிற்காக முன்தினம் வந்து தணிகை மலையில் குழுக்களாக கூடி பஜனைகள் பாடி முருகனை வந்து தரிசித்து வராங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த வள்ளிமலை சுவாமிகள் தமது சீடர்களுடன் மேற்படி பஜனை குழுக்களை ஒன்றிணைத்து திருவிழாவாக கொண்டாடினாங்க. அதன்படி பாடல்கள் பாடி வரும் பஜனை கூட்டம் தற்பொழுது நூற்றுக்கணக்கில் பெருகி டிசம்பர் 31இல் வந்து இரவு வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதத்தில் அமைந்துள்ள 365 படிக்கட்டுகளுக்கும் பூஜை செய்து படி ஒன்றுக்கும் ஒவ்வொரு பாட்டினை இசைத்து பாடி சென்று மலை கோயிலில் வந்து சுவாமியை தரிசனம் வந்து செய்கிறாங்க. அது இப்போவும் வழக்கத்தில் இருக்குங்க. அவ்வாறு பஜனை குழுவினர் பாடும் பாடல்கள் மேற்படி இரு நாட்களிலும் மலையில் எதிரொலித்து வருகிறது. மேலும் அன்றைய தினம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வேல் காவடிகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய முருகப்பெருமானை தரிசனம் செய்கிறாங்க. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். இந்த திருத்தணிக்குரிய பாடலை நம்ம இப்போ பார்ப்போம். கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முளை கோடால் அழைத்து மலர் அணை மீதே கோப இதழ் பருக மார்போடு அணைத்து கனை கோல் போல் சுழற்றி இடை உடை நாணக் கார்போல் குழல் சரியவே வாய் அதட்டி இரு காதோலை இற்று விழ விளையாடும் காமா மயக்கியர்கள் ஊடே கழித்து நமகான் ஊர் உரை கலகம் ஒழியாதோ வீராணம் வெற்றி முரசோடே தவிழ் திமிலை வேத ஆகமத்து ஒலிகள் கடல்போல் வீராய் முழக்கவரும் சூரர் இறக்கவிடும் வேளா திருத்தணியில் உறைவோனே மாரோன் இரக்க நகை தாதா திரு செவியில் மா போதகத்தை அருள் குருநாதா மாலோன் அளித்த வள்ளியார் மால் களிப்ப வெகு மாலோடு அணைத்து மகிழ் பெருமாளே. ஓம் சரவணபவாய.